ஏலையேலோ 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 போவேனம்மா.
அம்பா என்பது அழகிய பாடல் எனப்படுகின்றது. இதில் அம் என்பது அழகு என்றும் பா என்பது பாடல் என்றும் பொருள்படுகின்றது. அம்பி என்பது தோணியை குறிக்கும் மறுபெயராகும். எனவே அம்பி பற்றி இந்த பாடல் எழுந்தமையினால் அம்பி பாடல் என்ற வார்த்தை காலப்போக்கில் மருவி அம்பா பாடலாக தோற்றம் பெற்றது.
அம்பா பாடல் வந்து பாடுற என்னத்துக்குன்னு சொன்னால், ஒரு போட்டு இழுப்பாங்க. அந்த நேரம் பாரமான இதுகள் இருக்கும். அதை எல்லாருமா சேர்ந்து இழுக்கிறதுக்கு அம்பா சொன்னால் லேசாக இழுக்கலாம். கூடுதலான ஆட்களோட சேர்ந்து லேசாக இழுக்கலாம். வலை இழுக்க சொல்லுவாங்க. அது அது கூடி இழுக்கிறது தான். ஒரு பக்கத்தால் 15 பேர் 20 பேர் அப்படின்னு வலை இழுப்பாங்க. அந்த நேரம் அந்த அம்பா சொல்லி தான் இழுப்போம் நாங்கள் வலை.
மீனவர் சமூகத்தினை பெரும்பான்மையாக கொண்ட மன்னார் மாவட்டத்தில் வசிக்கின்ற மீனவ மக்கள் கடலையும் கடவுளையும் நம்பியே வாழ்ந்து வருகின்றனர். அதன்படி அம்பா பாடலினை பாடும் மீனவர் வழங்கிய தகவல்.
அம்பா பாடலில் நகைச்சுவை இருக்குது,
அட கட்டாக அடிக்குது, அட கடலை உழக்குது, ஏல ஏல ஏல.
அரிசி அரித்த கையாலே லங்கடிலேலோ, அண்ணாந்து பார்த்தால் அடியிலே லங்கடிலேலோ அப்படின்ற ஒரு பாடல் வருது அதில். இது மட்டும் இல்லை, அந்த அரிசி அரிச்ச கையால் மேலே பார்த்தான்னா அரிசியை காகம் கொண்டு வரும். அப்படி ஒரு சிக்கல் இருக்குது.
மற்றது காதல் பாடல்கள் இருக்குது.
பார்த்துட்டு போறாளே ஆத்தா, பார்த்துட்டு போறாளே, ஏலே ஏலே ஆத்தா, பாவம் முன்னை சுத்தாதோ.
மற்றது தெய்வங்களோட சம்மந்தப்பட்ட இதுகளும் ராமனண்ட இதுகள் அப்படி ஆன பாடல்கள் அம்பாவில் எல்லாம் அமைஞ்சிருக்கு.
குட்டி ராமநாதா கரியநடி சொல்லு ராமநாதா கருவப்பட்ட ராமநாதா மணமநடி என்ன சொல்லி ராமநாதா என்ன விப்பா இடக்கி மகள் ராமநாதா தைரளப்பா.
அரைமணித்தியாலம் செய்கிற வேலையே அம்பான்னு சொல்லி சொன்னால் காமணத்தியாத்தால் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு இந்த அம்பாவால்.
நெல்லுக்கு வந்தேன், கொண்டல வந்தேன், கொண்டல் அடிக்க கோடோட கோடை காற்று பாடி பாடி வீச.
ஐயா வேலையப்பா விடுவாரோ இலோ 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 இலோ.
பட்டை கிளம்புடா, எட்டியா புறா, எட்டி புடியா.
அம்பா பாடல் வழித்தோன்றல். இது ஒரு கேள்வி ஞானத்தில் இந்த பாடல் தொடர்ந்து இந்த கடற்கரையில் அந்த மீனவ சமூகங்களினால் இது பாடப்படுகின்ற ஒரு பாடல். அதை இதுக்கு தாய் தந்தையோ இதுக்கு ஆசிரியரோ இது இருந்ததாக நான் இதுவரைக்கும் கேள்விப்படவில்லை.
வட்ட வட்ட பாளையிலே ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ வரகரிசி திட்டையிலே ஏலேலங்கடியேலோ அரிசி அரித்த கையால் ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ அண்ணாந்து பார்த்தாள் ஐயா ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ கொஞ்சிகிளி அஞ்சு பாணம் ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ கொள்வார்க்கு நல்ல வீலை ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ மன்னன் மகள் போற வழி ஏலேலங்கடியேலோ ஏலேலங்கடியேலோ என்ன மனம் வீசுதடி ஏலேலங்கடியேலோ.
அம்பா பாடல் உணர்வுகள் என்று சொன்னால் ஒரு வலை இழுக்க சொல்ல மீன் கடிக்கும், அல்லது மண்டாடி ஒரு வலையில் பிளவிட்டுருப்பான், அதுகளை தத்ரூபமாக சொல்லி காட்டுறது, சொல்லி காட்டி தான் அந்த அம்பாவை சொல்லுவாங்க. ஏலேலன் ரோசா ஓவேலம்மா ரோசா, ஓவேலைக்கு ரோசா போவேலையா ரோசா, ஏலேலன் ரோசா தண்டு வலை ரோசா, தண்டு வெள்ள ரோசா பாடலையா ரோசா, கட்டாமின் ரோசா கடிக்குதையா ரோசா, கடலையின் ரோசா உழக்குதையா ரோசா, மண்டாடி ரோசா மகளே வாடி ரோசா, துண்டமீனும் ரோசா சோறுந்தாரம் ரோசா, சீலா மீனுக்கு ரோசா செவிளப்பாரு ரோசா, சிவத்த பிள்ளைக்கு ரோசா நடையப்பாரு ரோசா, மண்டாடி ரோசா கள்ளப்பைய ரோசா, மாட்டுலைய ரோசா பொறுக்க வச்சான் ரோசா.
நாங்கள் இந்த போட்டை தள்ள சொல்ல அம்பா நிறைய அம்பாக்கள் சொல்லுவோம்.
பொழுது புலருது பூங்காவனத்திலே ஆத்தா பொன்னி முகம் வாடுதடி. எல ஏல எல ஏல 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 தண்டு ராமநாதா ஏல தண்டு கோவிலம்மா ராமநாதா கோவிலம்மா ராமநாதா காடுகரை ராமநாதா மேலிருந்து ராமநாதா காந்தகவி ராமநாதா பாடுதடா பாடுகின்ற ராமநாதா புலவர்களும் பாட்டுக்கார ராமநாதா மன்னர்களாம் மன்னன் மகள் ராமநாதா மின்னுகின்றாள் மாயவலை ராமநாதா பின்னுகின்றாள்.
இனி வரும் காலத்தில் பார்க்க போனால் எல்லாம் நவீன உலகமாக போயிட்டு, அதால் அம்பா சொல்லி போட்டு இழுக்கிற அளவில் இல்லை. அங்கேருந்து 40 கோசிலேயே உணர்ந்து அப்படியே ஏற்றிட்டு அப்படியே வீடு போடுற கணக்கெலாம் இருக்குது இப்போத்த சமுதாயம். இப்போத்த இளம் தலைமுறையில பார்க்க போனால் சும்மா வந்து ஓடியேல ஜாலி ஒரு அம்பா ரெண்டு அம்பா தான் பாவிக்கிறாங்க ஒழிஞ்சு, ஆனால் பழைய காலத்து ஆட்கள் மாதிரி ஒரே தடவையில் இது பல பல அம்பாக்களை சொல்லி உசக்க அந்த பாரமான போட்டுகளை இழுக்கிறதுக்கு இனி வரும் காலத்தில் அவங்க செய்ய மாட்டாங்கன்றதை இப்போ உறுதியாகவே இந்த இளைஞர்கள் காட்டிக்கொண்டே இருக்கிறாங்க.
இளைஞர்கள் போட்டு இழுத்தாலும் வாய் திறக்கிறதுக்கு பஞ்சு படுறாங்க. இப்போ உள்ள வயது இளைஞர்கள் அம்பாண்டா என்னன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு இதுகளை பற்றி அக்கறையும் இல்லை. அம்பாக்கெல்லாம் அழிஞ்சு போதே, இந்த இளைஞர் பாவிக்கலன்னு சொல்லி அழிஞ்சு போதேன்னு சொல்லி எனக்கு சரியான ஒரு மனக்கவலை. என்ன செய்கிறது என்னன்னு சொல்லி இளைஞர்களை சொன்னால் அவங்க எல்லாம் சும்மா ஒரு கேலி மாதிரி இந்த அம்பாக்களை இது பண்ணுறாங்க.
ஓவேலம்மா ஏலேலோ ஓவேலம்மா நான் வர ஏலேலோ நானும் இருக்கேன் பார்த்துக்கிட்டு ஏலேலோ நீ போறியாடா.